செங்கோட்டையில் ஒரு அழகான வீடு தாங்க பார்க்க போகிறோம். சூப்பரான லொக்கேஷனில் ஒரு ரெண்டு புள்ளி தொண்ணூறு சென்ட், மூணு சென்ட்டுக்கு ஒரு பத்து பாயிண்ட் தான் கம்மி. சூப்பரான வீடு வாங்க. இது முக்கியம் என்னன்னா மேலே போய் பார்த்தா உங்களுக்கு ஹில் வியூ பாயிண்ட் சூப்பராக தெரியும். அதை முதல்ல காட்டிக்கிட்டேன். ரெண்டு பெட்ரூமு, மூணு பாத்ரூமு, தொள்ளாயிரத்தி எண்பது ஸ்கொயர் ஃபீட்டு, ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு இருபது ஸ்கொயர் ஃபீட்டு தான் கம்மி. மேலே வந்து பார்த்தீங்கன்னா தலைச்சங்கல் போட்டு இந்த வியூவை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அந்த மேற்கு தொடர்ச்சி மலை காற்று அப்படியே ஏறுது உள்ள. அந்த மாதிரியான லொக்கேஷன் வந்து பார்த்தா தெரியும். சுற்றி இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா காடுன்னு நினச்சிக்கிட்டாங்க, வீடுகள் நிறைந்த இடம். லைட்டாக அப்படி காட்டு, ரொம்ப காட்டுறாது மாப்பிள்ள. லைட்டாக சூப்பரான லொக்கேஷன்லாம் கொண்டாந்துட்டு இருக்கோம், நம்பி எடுக்கலாம். ரேட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு லட்ச ரூபாங்க, அவ்வளோதான். அதுவும் உட்காந்து பேசும்போது கம்மி பண்ணி பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு விடுவோம். தாராளமாக வாங்க, பாருங்கள், வீட்டை பாருங்கள், லொக்கேஷன்லாம் பாருங்கள்.
கிழக்க பார்த்த வீடுங்க. வீட்டுக்குள்ளே போனோன்னு ஒரு குட்டியாக கார் பார்க்கிங், வெளியே ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. சூப்பராக உள்ளே போனோன்னு இன்டீரியர் ஒர்க்கு, டைல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக ஒட்டிருக்காங்க. கீழே சின்ன பிள்ளைங்கள்லாம் லேண்டாலுமே அழுக்கு ஆகாது, அந்த மாரி கார் பார்க்கிங். மேலே பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க்கும் நல்லா இருக்குங்க. மேலே பார்த்தீங்கன்னா பால் சீலிங்கில் ஜம்முன்னு ஒர்க்கு எல்லாம் பண்ணி நீட்டாக எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிட்டுங்க வேலை எல்லாமே. பதினாறுக்கு பதினொன்று ஹால் சைஸு, பெட்ரூம் சைஸ் பார்க்குறோம். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றில் அட்டாச்சு பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. வாங்குங்க, வெஸ்டர்ன் முறையில் பாத்ரூம் பாருங்கள் எப்படி அந்த டைல்ஸ் எல்லாம் குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. எல்லாமே குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா செங்கோட்டை தென்காசி பக்கங்க, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டி. இந்த பெட்ரூம் பாருங்கள், இதுவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டுக்குள்ளே ரெண்டு பாத்ரூம் இருக்குங்க பாருங்கள். இதுவும் வெஸ்டர்ன் முறையில் கொடுத்துருக்காங்க. வெளியே வந்து இந்தியன் பாத்ரூம். வாங்குங்க, இடத்த வந்து பாருங்கள். மூணு சென்ட்டுக்கு ஒரு பத்து பாயிண்ட் தான் கம்மியாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வாஷிங் மிஷின் இது வச்சுக்கலாம். அந்த மாதிரி வெளியே ஒரு பூஞ்செடி இஞ்செடி வைக்கணும்னா கொஞ்சம் ஃபேஸும் இருக்குது நல்லா. சின்ன சின்ன ரோஸ் செடி இதெல்லாம் அழகாக வச்சுக்கலாங்க. இயற்கையாக நல்லா காற்று, சுத்தமான காற்று வருங்க, அதுக்கு நான் கேரண்டி. செங்கோட்டை மெயினான லொக்கேஷன், கிச்சனு எல்லாமே தோதுவாக இருக்குங்க. நல்லா மெயினான லொக்கேஷனுங்க. மார்க்கெட்டு பக்கத்தில் தான் வீடு இருக்குது. வாங்க, நம்ம காய்கறி எல்லாம் வாங்கினாலும் பக்கத்தில் நடந்து போய் நீங்கள் வேண்டு வந்துடலாம். அந்த மாதிரியான லொக்கேஷனு, சேஃபான லொக்கேஷன். செங்கோட்டை பஸ் ஸ்டாண்டு எல்லாமே பக்கம்தான். வீடு பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. நாற்பத்தெட்டு லட்ச ரூபா சொல்லுதாங்க, நெகோஷியபிள் பண்ணி பார்த்தீங்கன்னா மடி மாடி எல்லாமே பாருங்கள், தலைச்சங்கல் நல்லா சூப்பராக இருக்குங்க. அந்த காற்று, ஹில் வியூ பாயிண்ட்டு, சுற்றி நல்லா வீடுகள் நிறைந்த இடம் தான். துணிஞ்சு இன்வெஸ்ட்மெண்ட் எடுக்கவங்க எடுக்கலாம். வந்து பாருங்கங்க. இது போன்ற நிறைய வீடு நம்ம காட்டுதோம். முடிஞ்சளவு எது பிடிக்கோ பெஸ்ட்டாக பண்ணுவோம்.